வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூர் அருகே தைத்திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள இளையாத்தங்குடி கிராமத்தில் தைத்திருநாளை முன்னிட்டு கருவேம்பு செல்ல அய்யனார் தைப்பொங்கல் முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதிமூன்று காளைகள் இந்த மஞ்சுவிரட்டில் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்கு ஒரு அணிக்கு ஒன்பது நபர்கள் வீதம் நூற்றி பதினேழு வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு காளைக்கும் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு விளையாட விடப்பட்டது. இதில் ஒரு காளை தவிர மீதமுள்ள பனிரெண்டு காளைகளையும் வீரர்கள் போராடி அடக்கினர்.
இருப்பினும் காளைகள் முட்டியதில் பத்துக்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது.
காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கல்வாச நாடு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
கடைசி ஐந்தே நிமிடம்.
போட்டு நமதாட்டா.
நகர்த்தி செல்வோம் அடுத்த மாடு
போர் முன்னிற்கா.
இளையோர்கள் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.